இன்னைக்கு இந்த காணொலியில் முத்தொள்ளாயிரம் அதை பற்றி பார்க்கலாம். பண்டை தமிழ் வேந்தர்களின் அகவாழ்க்கையும் புற வாழ்க்கையும் நாடகமாக்கி காட்டும் நாடக இலக்கியம் முத்தொள்ளாயிரம் நூல். முத்தொள்ளாயிரங்கிறது நம்ம சேர சோழ பாண்டியர்கள் மாதிரி பண்டைய தமிழ் வேந்தர்களோட அகவாழ்க்கையும் புற வாழ்க்கையும் கூறும் நூல். முத்தொள்ளாயிரம் என்பது முடியுடை வேந்தர் மூவரையும் பற்றி எழுந்த நூல். சேரனை பற்றி 900 பாடலும், சோழனை பற்றி 900 பாடலும், பாண்டியனை பற்றி 900 பாடலும் ஆக 2700 பாடல்களை கொண்டது. ஆகவே முத்தொள்ளாயிரம் என்ற பெயர் பெற்றது என்பர். என்பர்லாம் கிடையாது, பெயர் பெற்றது, அவ்வளோதான். சேரரை பற்றி ஒரு 900 பாட்டு, சோழரை பற்றி ஒரு 900 பாட்டு, பாண்டிய மன்னர்களை பற்றி ஒரு 900 பாட்டுன்னு மொத்தம் 2700 பாட்டு. சிலர் மூன்று மன்னர்களை பற்றி மொத்தம் 900 பாடல்களை கொண்டதால் பெயர் பெற்றது என்பர். அப்படிலாம் கிடையாது. மூ மூணு ஒம்பது, மூ தொண்ணூறு 270, முத்தொள்ளாயிரம் 2700 தான். ஒரு மன்னர்களை பற்றி அப்படி பாடுனா மும்மூணூறு 900 அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது, 900 கிடையாது, 2700 தான். இப்போ இன்னொரு வெண்பா யாப்பில் அமைந்துள்ளது. அதான் கலிப்பா, சிரிப்பா, வஞ்சிப்பா, இந்த குரட்பா அப்படி சொல்லும் மாதிரி வெண்பா யாப்பில் முத்தொள்ளாயிரம் அமைஞ்சிருக்கு. இந்நூல் முழுமையும் கிடைக்கவில்லை. இந்த நூலோட எல்லா பாடல்களும் நம்மளுக்கு கிடைக்கல. சோழனை பற்றி 29 இல்லை, கிடைத்த 109 பாடல்களில் கடவுள் வாழ்த்தாக ஒன்றும், சேரனை பற்றி 22ம், சோழனை பற்றி 29ம், பாண்டியனை பற்றி 56மாக உள்ளன. இவ்வளோதான் கிடைச்சிருக்கு. ஒரே ஒரு பாட்டு மட்டும் அரைகுறையாக கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு மன்னனை பற்றி பாடும் பாடல்கள் அகம் புறம் என பிரிக்கப்பட்டன. அதாவது அகம்னா அக வாழ்க்கை, இந்த காதல், காமம், அப்புறம் அகத்துக்குள்ளே உள்ளத்துக்குள்ளே நம்மளுக்கு இந்த வஞ்சனை, சூதுவாதம் நிறைய சொல்லுவாங்க. அதாவது மனசுக்குள்ளே, அகத்துக்குள்ளே, உள்ளத்துக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் உள்ளதோ அதெல்லாம் அக வாழ்க்கை. புற வாழ்க்கை, புற வாழ்க்கைன்னா இந்த வெளியில் உள்ள விஷயங்கள், அரசியல், பொருளாதாரம், வணிகம், இந்த வீரம், இந்த மக்களோட வாழ்க்கை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சொல்வது வந்து புற வாழ்க்கை. இந்த பாடல்கள் வந்து ஒரு மன்னனை பற்றி பாடும் பாடல்கள் அகம் புறம் என பிரிக்கப்பட்டன. அகம் முழுவதிலும் பெரும்பாலும் கைக்கிளை செயற்களாகவே அமைந்துள்ளன. கைக்கிளை என்பது ஒருதலை காமம். ஒருதலையாக நம்ம ஒரு காதலோ காமமோ வச்சுருந்தா அது வந்து கைக்கிளை. அது வந்து ஆண்பால் கைக்கிளை, பெண்பால் கைக்கிளை என்று ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. இந்த நூல் வந்து அகம் முழுமையும் பெண்பாற் கைக்கிளையால் அமைந்தவை. அதாவது ஒரு பெண்ணு தான் காதல், காமம் இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடுற மாதிரி அமைஞ்சிருக்கு. பெண்பாற் கைக்கிளை என்பது தலைவன் தன்பால் அன்பு செலுத்தி காதல் கொள்வதற்கு முன் தலைவி அவன்பால் அன்பு செலுத்தி காதல் கொண்டு காம மிகுதி கண்படுதலே ஆகும். அதாவது ஒரு பெண் வந்து ஒருத்தன் மேலே காதல் இந்த மாதிரி ஆசையில் இருந்திருக்கா. அவன் வந்து பதிலுக்கு காதல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பெண் வந்து அவன் மேலே எந்த அளவு அன்பு காதல் செலுத்தி இருக்கா அப்படிங்கிறத கூறுவதாக அமைஞ்சிருக்கு. புறம். புறம் மன்னர்களுடைய நாடு, நகரம், யானை, மரம், குதிரை, மரம், வென்றி, வீரம், கொடை, திறைப்பொருள் கொள்ளல், மன்னர்கள் பிறந்தநாள் விழா முதலியவற்றை பாராட்டி புகழுவனவாய் அமைந்துள்ளன. அதான் இந்த இது புற வாழ்க்கை. இந்நூல் குறிப்பாக மன்னர்களை பற்றி பெயர், குலம் முதலியவற்றால் சுட்டாது பொதுப்படவே கூறிச் செல்கிறது. அதாவது மன்னர்களை பற்றி பெயர், குலம் முதலியவற்றால் குறிப்பிட்டு சொல்லாமல் பொதுவாகவே சொல்லிட்டு போகுது. அவரவர்கள் குடிச்சிறப்பு பெயர்களாலும் அவரவர் ஆட்சிக்குட்பட்ட நாடு, நதி முதலியவற்றின் பெயராலும் மட்டுமே அவர்களை சுட்டுகிறது. நூலின்கண் சேரனை பற்றி, அதாவது சேர மன்னனை வந்து கோதை, மாந்தைக்கோ, குடநாடன், வஞ்சிக்கோ, பூழியர்கோ, கொல்லியர்கோ, வானவன், முசிறியார் கோமான் என்று சேரனை பற்றி இந்த நூலில் சொல்லுது. சோழனை பற்றி இந்த நூலில் என்ன சொல்கிறாங்கன்னா, உரத்தையர் கோன், கோழிக்கோமான், வளவன் செம்பியன், கிள்ளி, நீர்நாடன், புகார் பெருமான், சென்னி, காவிரி நீர் நாடன் என்றும் இப்படிலாம் சோழனை பற்றி சொல்கிறாங்க. பாண்டியனை பற்றி மன்னனை பற்றி மா கடுங்கோன், மா கடுங்கோன்னா ஒரு பேரு, பெருங்கடுங்கோன், மாறன், கூடர் கோமான், தென்னன், அதாவது தென்னன்னா தெற்கு பகுதி மன்னன், செழியன், வழுதி, தமிழ்நற் பெருமான், பொதியீர் கோமான், சேலேக வண்ணன், வையையார் கோமான், வையைனா மதுரை ஆறு, கோமான் அந்த காலத்தில் அப்போ வைகைன்னு தான் பேர் இருந்திருக்கு. கொற்கை கோமான், பஞ்சவர் என்றும் ஆசிரியர் குறிப்பிடுதல் உற்று நோக்கத்தக்கது. அதாவது பாண்டியன் வந்து எந்தெந்த பெயர்கள்லாம் அந்த ஆசிரியர் வந்து அழைச்சிருக்காரு. சோழன் குதிரை படலம் என்றும் பாண்டியன் குதிரை கனவட்டம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இதுதான் முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரத்தில் இவ்வளோ விஷயங்கள் தான் இருக்குது. முத்தொள்ளாயிரங்கிறது அக வாழ்க்கையும் புற வாழ்க்கையும் பற்றி கூறுத 2700 பாட்டு. சேரனை பற்றி ஒரு 900 பாட்டு, சோழனை பற்றி 900 பாட்டு, பாண்டியனை பற்றி ஒரு 900 பாட்டுன்னு மொத்தம் 2700 பாட்டு இருக்குது. அக வாழ்க்கையும் புற வாழ்க்கையும் கூடுது. அக வாழ்க்கைனா காதல், காமம் இந்த மாதிரி வாழ்க்கை. புற வாழ்க்கைனா புறத்தில் நடக்குது எல்லாமே, இந்த மக்களோட மன்னர்களோட வாழ்க்கையில் உள்ள எல்லா விஷயங்களையும் சொல்லுது. புறம் என்ன இருவகைப்படும். இதுதான் முத்தொள்ளாயிரம்.